டீ குடிச்சிட்டு விளையாடலாம்டா. டீ குடிச்சிட்டு தான் விளையாடணும். டீ குடிச்சிட்டு நீ ஏன் எடுத்துகிட்டு போய் தனியாக விளையாடு. அப்பா டீ குடிச்சிட்டு வர, அப்புறம் விளையாடலாம். காலெல்லாம் அழுக்கு பண்ணி வச்சிருப்பாரு. மேலே நெஞ்சு மேலே காலை வைக்கிறது. ஆ, அவ்வளோ செல்லம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. பாரு, கோலம் வந்துட்டான்னு போய் பாரு. டீ குடிச்சிட்டு விளையாடலாம் நம்ம. அழகி குஷி மூடு வந்துருச்சா? நம்ம டீ வச்சிட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு கூட.